நமிநந்தி அடிகள் வந்து அறநெறி அப்பர் கோவிலுக்கு விளக்கேத்தணும்னு ஆசைப்படுறார். ஆனா அவர் வீட்டுக்கு போய் நெய் எடுத்துன்னு வந்து ஏத்துற அளவுக்கு அவர் வீடு அருகாமையில இல்ல, ரொம்ப தொலைவுல இருக்கு. இதனால என்ன பண்றாரு, இந்த திருவாரூர்ல இருக்க மக்கள் கிட்ட கேட்டா கொஞ்சம் உதவ மாட்டாங்களா, நெய் கொடுக்க மாட்டாங்களான்ற ஒரு நல்ல எண்ணத்துல பக்தியோட போய் அந்த திருவாரூர் வீட்டுல எல்லாம் போய் கேட்கிறாரு மக்கள் கிட்ட. ஆனா அங்க பெரும்பாலும் வசித்து வந்தவர்கள் வந்து சமணர்கள் தான். அதுதான் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். பாவம் அது வந்து இவர் உணரல, அவங்க கண்டிப்பா சுவாமிக்குன்னா கொடுப்பாங்கன்னு நினைச்சுன்னு தான் போய் கேட்கிறாரு. நான் கோவில்ல அறநெறி அப்பருக்கு விளக்கேத்தணும், கொஞ்சம் நெய் இருந்தா தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா அந்த சமணர்கள்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு மட்டும் விட்டுருக்கலாம். ஆனா அவங்களோட அகந்தை என்ன பண்றாங்க தெரியுமா? என்ன உங்க சிவபெருமான் தான் கையிலேயே தீச்சட்டி வச்சிருக்காரே, அவருக்கு எதுக்கு விளக்கு? அவருக்கு நெய்யில தான் விளக்கு ஏத்தணுமா என்ன? ஏன் தண்ணி ஊத்தி ஏத்துனா அந்த விளக்கு எரியாதா அப்படின்னு சொல்லி ஏளனமா பேசுறாங்க. இதை கேட்டதும் அப்படியே நமிநந்தி அடிகள் மிகுந்த வருத்தத்துக்கு உட்படுறார். இறைவா, உன்னை கேலி செய்தவர்கள் முன்னால என்னை இன்னும் வாழ வச்சுட்டு இருக்கியே, உன்னை தரக்குறைவா உன் மகிமையை பேசுறாங்களே, அந்த வார்த்தைகளை என் காதால கேட்க வச்சிட்டியே, நான் பண்ண மகா பாவம் இல்லை இதெல்லாம் நான் கேட்கறதுக்கு, தயவு செய்து என்னை உங்க திருவடியில சேர்த்துக்கோங்க, என்னை மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு என்னால விளக்கு கூட ஏற்ற முடியல, இந்த மாதிரி கெட்ட பேச்சு பேசுறவங்க முன்னாடி, இந்த சமணர்கள் முன்னாடி என்ன நிக்க வச்சிட்டீங்களே, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறார். உடனே வானத்துல ஒரு அசிரீரி கேக்குது. நமிநந்தி, கவலைப்படாத, உன்னை கேலி செஞ்சவங்க விருப்பத்தை நீ நிறைவேற்றி வை. அவர்கள் சொன்னது போலவே என் கோவிலுக்கு பக்கத்துல இருக்க குளத்துலேருந்து தண்ணி கொண்டு வந்து விளக்கெல்லாம் ஏத்து, விளக்கு எரியும் அப்படின்னு சொல்லி அந்த குரல் நின்று போயிடுது. இந்த குரலை கேட்டதும் சந்தோஷம் அடைகிறார் நமிநந்தி அடிகள் நாயனார். ஆஹா, சாட்சாத் அந்த மகாதேவர் தானே நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தோட அந்த திருக்குளத்துக்கு ஓடி போய் நமச்சிவாய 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 என்ற திரு ஐந்தெழுத்து மந்திரத்தை உச்சரித்தபடியே திருக்குளத்து நீரை எல்லாம் குடங்குடமா எடுத்துன்னு வர்றார். கடகட கடகடன் எல்லா இடத்துலையும் அகலெல்லாம் வைக்கிறார், திரிய போடுறார், நல்லா நிமிட்டி விட்டு இந்த நீரை எல்லாத்தையும் எல்லா அகல்லையும் விடுறார். விட்டுட்டு விளக்க ஏத்துறாரு. ஏத்தினா எப்படி இருக்கு? அதிசயிலும் அதிசயம், ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். விளக்கெல்லாம் அப்படியே பிரகாசத்தோட ஜெகஜோதியா எரியறது, கோவிலே அப்படியே தீப ஒளியில அப்படியே மிளிருது. இதெல்லாம் சமணர்கள் பார்த்துட்டு அப்படியே வாய் அடைச்சி போய் நிக்கிறாங்க. இவரோட கண்ணுல அந்த பக்தி பரவசமும் ஆனந்த கண்ணீரும் இந்த சந்தோஷமும் விளக்கெரியறத பார்த்துட்டு ஊர் மக்கள் எல்லாம் அப்படியே பிரமிச்சு போய் நிக்கிறாங்க. ஆனா சமணர்களுக்கு எல்லாருக்கும் மட்டும் பெரிய பல்பா சிவபெருமான் மூலமா இந்த நமிநந்தி அடிகள் கொடுத்துட்டார். இப்போ அடுத்து நமிநந்தி அடிகள் என்ன செய்ய போறார் தெரியுமா? சிவ வழிபாட்டை முடிச்சுட்டு தன்னோட இருப்பிடத்துக்கு போறார். அங்க என்ன நடக்க போகுதுன்னா, ராஜா வரார்.